Taste Daily.
Alanganallur jallikattu அந்த நடந்த அந்த நிகழ்வுல inbanidhi அவர்களுக்கு UDHAYANITHI அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம்.
மூர்த்தி தான் எந்திரிச்சு என்ன பண்றாரு, இல்ல இல்லன்ட்டு இன்பநிதியினுடைய கையை இழுத்து அவர் சீட்ல உட்கார வைக்கிறாரு. அதை இதை புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்றாங்க, கலெக்டர் அவங்க வந்து எந்திரிச்சிடுறாங்க, எந்திரிச்சு கொஞ்சம் நவர்றாங்க. இல்லைன்னா என்ன ஆகும், இப்ப மூர்த்தி வந்து ஏமா நீ கொஞ்சம் அந்த சேர்ல உட்காருன்னா அது அதை விட அசிங்கமாயிடும்.
ஆனா அவங்க ஒரு புரோட்டோகால் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்றாங்களா, அமைச்சர் நிக்கிறாரு அதனால நான் நிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
சரி, அப்படி புரோட்டோகால்னா வந்து உதயநிதிக்கும் கலெக்டருக்கும் நடுவுல வந்து இன்பநிதியினுடைய ஃப்ரெண்ட்ஸை உட்கார வைக்கணுங்கிறது புரோட்டோகாலா? இந்த கலெக்டர் அவங்க சொல்ற மாதிரி புரோட்டோகால்ங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது நீங்க டெபுட்டி சிஎம் அங்க போயிருக்கீங்க. அப்ப உங்க கூட பக்கத்துல உட்கார்ந்துருக்க ஒரு மினிஸ்டரா இருக்காரு. அப்ப நடுவுல வந்து உதயநிதியினுடைய பையன் இன்பநிதிக்கு அங்க என்ன வேலை? உதயநிதிக்கு பிடிச்சா மட்டும் பத்தாது, இன்னைக்கு உதயநிதியுடைய பையனுக்கும் பிடிக்கணும். அதாவது தாத்தாக்கு பிடிக்கணும், அப்புறம் அப்பாவுக்கு பிடிச்சா போதும். இன்னைக்கு வந்து கலைஞனுடைய பேரன் உதயநிதிக்கு பிடிக்கணும். அந்த காலமும் போய் இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரன் உதயநிதியுடைய பையன் இன்பநிதிக்கு பிடிக்கணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்மார்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தாங்க தெரியுது. அப்ப இது எதை நோக்கி இன்னைக்கு திமுக போயிட்டு இருக்கு? மக்களுக்கு நல்லதோ நல்லது இல்லையோ, இது திமுகக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். ஃப்ரெண்டை விட பெரிய ஆள் அவரு, கலெக்டரே ஓரமா தள்ளி நீங்கன்றோம்.
ஜல்லிக்கட்டு இல்ல.
அப்ப அதை விட அவர் ராஜசேகர் பெரிய ஆளா? ஜல்லிக்கட்டு இன்னும் 10 ஜல்லிக்கட்டை கொண்டு வரட்டும், இன்பநிதியை விட பெரிய ஆள் ஆயிடுவார் அவரு. அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இன்பநிதி ஃப்ரெண்டுக்கு இன்னும் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அளவுக்கு இருக்கிறவங்கிட்ட போயிட்டு நீங்க நியாய தர்மம் எல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்னைக்கு ஜல்லிக்கட்டை கொண்டாந்து, அவர் தான் இன்னைக்கு சுதந்திர போராட்ட வீரரே காந்தியே வந்து நின்னாலும் அப்படிதான் பின்னாடி நிக்கணும் இன்னைக்கு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு nandakumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அந்த நடந்த அந்த நிகழ்வுல ஒரு நடந்த ஒரு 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 ஆக்டிவிட்டீஸ் வந்து கொஞ்சம் சர்ச்சையாச்சு. அதாவது inbanidhi அவர்களுக்கு UDHAYANITHI அவர்கள் கொடுத்த முக்கியத்துவமும் மேற்கொண்டு அதிக அமைச்சர்களும் அதிகாரிகளும் எம்எல்ஏக்களும் கொடுத்த முக்கியத்துவமும் கொஞ்சம் சர்ச்சையாச்சு. ஸோ அந்த விவகாரத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து
அதற்கான மறுப்புகள்லாம் ஐஏஎஸ் அவங்க தரப்புல இருந்துலாம் வந்திருக்கு. பட் இருந்தாலும் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஐஏஎஸ் சங்கீதா அவர்கள் வந்து ஆமா என்னை வந்து எந்திரிக்க சொன்னாங்க, நான் சைடில் போயிட்டேன்னு சொல்லுவாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்களா? நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். inbanidhi உட்கார்ந்துருக்காரு, உதயநிதி உட்கார்ந்துருக்காரு. உதயநிதிக்கு ரைட்ல வந்து கலெக்டர் சங்கீதா உட்காந்துருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, உதயநிதியை பின்னாடி ஆளு ஃப்ரெண்டு நிக்கிறாங்க உட்கார வைக்கட்டும்னு சொல்லிட்டு உதயநிதியை தாம் பக்கத்துல உட்காரத்துக்காக ஒரு சீட்ல ஒதுக்கிட்டு நீங்க இங்க வந்து உட்காருப்பா அப்படின்னு இன்பநிதியை உதயநிதி கூப்பிடுறாரு. வா எங்கிட்ட உட்காந்துக்கோ, அந்த சேர்ல அவங்க உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பக்கத்துல இருந்த மூர்த்தி தான் எந்திரிச்சு என்ன பண்றாரு, இல்ல இல்லன்ட்டு இன்பநிதியினுடைய கையை இழுத்து அவர் சீட்ல உட்கார வைக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்றாங்க, கலெக்டர் அவங்க வந்து எந்திரிச்சிடுறாங்க, எந்திரிச்சு கொஞ்சம் நவர்றாங்க. அப்போ அவங்க உட்கார்ந்தே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலெக்டர் என்ன நடந்திருக்கும் அங்க? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்திரிக்க சொல்லல, வீடியோவும் அதான் சொல்லுது, மூர்த்தி எந்திரிக்க சொல்லல, உதயநிதி ஸ்டாலின் எந்திரிக்க சொல்லல. ஆனா அவங்க தன்னுடைய மரியாதையை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்களா எந்திரிக்கிறாங்க. இல்லைன்னா என்ன ஆகும், இப்ப மூர்த்தி வந்து ஏமா நீ கொஞ்சம் அந்த சேர்ல உட்காருன்னா அது அதை விட அசிங்கமாயிடும். அப்போ இவங்க கேட்கும் போது கூட அவங்களே என்ன சொல்றாங்க, இல்ல எல்லாமே
இல்லை, ஆனால் அவங்க ஒரு புரோட்டோகால் சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்கிறாங்களா, அமைச்சர் எந்திரிச்சாரு, அமைச்சர் நிற்கிறாரு அதனால நான் நிற்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, அப்படி புரோட்டோகால்னா வந்து உதயநிதிக்கும் கலெக்டருக்கும் நடுவுல வந்து இன்பநிதியினுடைய ஃப்ரெண்ட்ஸை உட்கார வைக்கணுங்கிறது புரோட்டோகாலா? அதான் புரோட்டோகாலா? அப்போ இன்பநிதியினுடைய ஃப்ரெண்டுக்கு பக்கத்துல கலெக்டர் உட்கார்றதான் புரோட்டோகாலா? அங்க புரோட்டோகால் அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு அரசியலினுடைய ஒரு மேலாதிக்கம் தான் இது. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு IAS கலெக்டருங்கிறவங்க வந்து ஒரு ஃபினாமினல் பவர், அவங்க இவங்க யாரும் டிஸ்மிஸ்லாம் பண்ண முடியாது. ஃபினாமினல் பவர் கலெக்டருக்கு, அதனால தான் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸிக்யூட்டிவ் பவர் வந்து அவங்களுக்கு இருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகள் இருக்கும்போது அவங்க தன்னுடைய மரியாதையை தான் தான் காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் கலெக்டர் வந்து கொஞ்சம் நகர்ந்து போறாங்க. இதை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை தவிர்த்திருக்கணுங்கிறது என்னுடைய பார்வை. இல்ல உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு சேரனாச்சுக்கு நீங்க போட்டிருக்கணும், முதல்ல பின்னாடி வரிசையில போடுங்க. உங்க பையனை கூட நீங்க பக்கத்துல, அதுவே எனக்கு ஏற்புடையது இல்லை. உங்க பையனை நீங்க பக்கத்துல உட்கார வைக்கிறது ஏற்புடையது இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஒரு வெறும் உதயநிதி ஸ்டாலினா நீங்க அங்க போனீங்களா, இல்ல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினா போனீங்களாங்கிறது என்னுடைய கேள்வி. இல்ல இல்ல நான் சாதாரணமான ஆளா தான் நான் போனேன் அப்படின்னா அங்க புரோட்டோகாலும் கிடையாது, மினிஸ்டர் ஹைரார்க்கியும் கிடையாது, கலெக்டர் ஹைரார்க்கி எதுவுமே கிடையாது. நீங்களும் நானும் பக்கத்துல போற மாதிரி கூட்டத்தோட கூட்டமா நின்று பார்த்துட்டு வர வேண்டியதான் அவர். பட் அவர் அங்க துணை முதல்வருங்கிறதுக்காக இந்த கலெக்டர் அவங்க சொல்ற மாதிரி புரோட்டோகால்ங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது நீங்க டெபுட்டி சிஎம் அங்க போயிருக்கீங்க. அப்ப உங்க கூட பக்கத்துல உட்கார்ந்துருக்க ஒரு மினிஸ்டரா இருக்கார். அப்ப நடுவுல வந்து உதயநிதியினுடைய பையன் இன்பநிதிக்கு அங்க என்ன வேலை, அவருடைய ஃப்ரெண்டுகளுக்கு என்ன வேலை? உட்காரட்டும் பார்க்கட்டும், பின்னாடி ஒரு ரோல சேர போடுங்க, இன்னும் 10 சேர கூட போடுங்க, இன்னும் ஒரு 10 ஃப்ரெண்டை கூட கூப்பிட்டு உட்கார வச்சு பாருங்க, தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து கட்டாயமா தவிர்க்கணும். இது வந்து மக்கள் எல்லா இடத்துலயும் நீங்க போற இடத்துல பூரா கேமராவை வச்சு எங்கெங்க என்னென்ன நடக்குதுங்கிறதெல்லாம் பாக்குறாங்க. உதயநிதி அத பையனுடைய பேண்ட்ல வந்து டஸ்டா இருக்கிறத வந்து மூர்த்தி தட்டி விடுறாரு, அதையெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. அந்த அளவுக்கு உங்களை க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இன்பநிதியினுடைய பேண்ட்ல இருக்கக்கூடிய தூசியை துடைக்கிற அளவுக்கு ஒரு அமைச்சருக்கு என்ன கட்டாயம் இருக்கு? புரோட்டோகால் அது, புரோட்டோகால் அது. துணை முதலமைச்சருடைய பையன் பேண்ட்ல வந்து தூசி இருந்துன்னா அதை தட்டி விடணுங்கிறது. அப்ப இது எல்லாமே என்னன்னா எல்லாருமே, அதை தான் நான் சொன்னேன், சுயநலம் வார்ந்த அரசியல்வாதிகள் தான் அதிகம். அப்ப இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இருந்தாரு, அதுக்கப்புறம் உதயநிதி வந்துட்டாரு, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி தான் வரப்போறாரு. அப்ப இன்னைக்கு அவருடைய பேண்ட் எல்லாம் தட்டி விட்டு அவரை பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டோம்னா துண்டு போட்டு வைக்கிறான் இப்பயே. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு, அதனாலதான் சொன்னேன், இதெல்லாம் வந்து மக்களுக்கு உண்டான அரசியல் செயல்பாடுகள் இல்லை,
சீனியர் மினிஸ்டர்ஸ் இதெல்லாம் மனமும் வந்து தான் செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வேற வழி இல்லை. இல்ல எல்லாருமே வந்து சுயநலமா மாறிடுச்சுல. ஒரு தன்மானமா இருக்கிறவங்க அதை செய்ய மாட்டாங்க. பக்கத்திலேயே வந்து PTR Palanivelrajan உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து பேண்ட்டை விட்டு தட்டி விட்டாரா? இல்ல ஸ்டாலின் உதயநிதி கிட்ட போய் பக்கத்துல உட்காந்துக்கணும்னு ஆசைப்பட்டாரா? இல்லையே. அப்ப யாரோ சில பேர் வந்து இதுக்கு துண்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க இல்லையா? இதை வச்சு நம்ம வந்து இன்னைக்கு வந்து உதயநிதிக்கு பிடிச்சா மட்டும் பத்தாது, இன்னைக்கு உதயநிதியுடைய பையனுக்கும் பிடிக்கணும். அதாவது தாத்தாக்கு பிடிக்கணும், அப்புறம் அப்பாவுக்கு பிடிச்சா போதும். இன்னைக்கு வந்து கலைஞனுடைய பேரன் உதயநிதிக்கு பிடிக்கணும். அந்த காலமும் போய் இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரன் உதயநிதியுடைய பையன் இன்பநிதிக்கு பிடிக்கணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்மார்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தானே தெரியுது. அப்ப இது எதை நோக்கி இன்னைக்கு திமுக போய்கிட்டு இருக்கு? மக்களுக்கு நல்லதோ நல்லது இல்லையோ, இது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். திமுக கட்சிக்கு இது ரொம்ப ரொம்ப வரவேற்க முடியாத ஒரு செயல்பாடுகள். கட்சிக்காரங்களே இதை ரசிக்க மாட்டாங்க.
ஓகே.
அதை அவங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் இதெல்லாம்.
இதுல IAS அதிகாரி அவங்க சங்கீதா அவர்கள் கொடுத்த விளக்கத்தோட கூட அவரை நிக்க வச்சதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாக ஒரு பக்கம் பார்க்கப்படுது. ஆனா பின்னாடி ஒருத்தர் நிற்கிறார், ராஜசேகர். அவர் வந்து ரொம்ப முக்கியமான நபர். ஜல்லிக்கட்டு திரும்பவும் நம்ம கொண்டாடுவதற்கு, அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முக்கியமானவர்களில் அவரும் ரொம்ப ஒருத்தர். அப்படிப்பட்டவர் நிற்கிறார் அப்படின்றதும் இன்னும் வயதுலையும் சொல்ல போனா சீனியரும் கூட.
என்ன அவங்க உங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் பையனை விட பெரிய ஆளா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் பையன் உங்களுடைய ஃப்ரெண்டை விட பெரிய ஆளா? அவரு கலெக்டரே ஓரமா தள்ளி நீங்கன்றோம்.
ஜல்லிக்கட்டு என்ன?
அப்ப அதை விட அவர் ராஜசேகர் பெரிய ஆளா? ஜல்லிக்கட்டு இன்னும் 10 ஜல்லிக்கட்டை கொண்டு வரட்டும், இன்ப நிதியை விட பெரிய ஆள் ஆயிடுவார் அவரு. அப்படித்தானே அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து inbanidhi தான் இன்னைக்கு பெரிய ஆளா. வேற யாரையும் விட inbanidhi இன்னைக்கு அவங்களுக்கு முக்கியம். inbanidhi ஃப்ரெண்டுங்க இன்னும் ரொம்ப முக்கியம். அவங்க வருத்தப்பட்டுறக்கூடாது. அப்ப அந்த அளவுக்கு இருக்கிறவங்கிட்ட போயிட்டு நீங்க நியாய தர்மம் எல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்னைக்கு ஜல்லிக்கட்டை கொண்டாந்து, அவர் தான் இன்னைக்கு சுதந்திர போராட்ட வீரரே காந்தியே வந்து நின்னாலும் அப்படிதான் பின்னாடி நிக்கணும் இன்னைக்கு.
ஆனா இதெல்லாம் மக்கள் உற்று கவனிக்கிறாங்களா? இது ஒரு பின்விளைவுகளை ஏற்படுவதற்கான அளவுக்கு பெரிய விஷயமா பார்க்கணுமா இது?
இல்ல, இது வந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. இது வந்து வெறும் ஒரு தனிப்பட்ட நிகழ்வா பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை, அட போடா அப்படின்னு போயிடலாம். ஆனா தொடர்ந்து இந்த மாதிரி காய் நகர்த்தல்கள் அங்க இருக்கும்போது திமுக மேல வந்து இன்னைக்கு வந்து மன்னர் ஆட்சி, மன்னர் பரம்பரையில வந்துட்டு இருக்காங்கிற அந்த ஒரு கடுமையான விமர்சனங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் உங்க மேல வந்து பூதாகரமா பார்க்கப்படும். அப்ப இதுக்கு வந்து நீங்க வழிவகுப்பு, நார்மலா ஒண்ணுமே இல்லாத கட்சியில, சாதாரணமா இருக்கக்கூடிய கட்சியில இது நடந்திருந்தா பிரச்சனை இல்லை. உங்க மேல ஏற்கனவே இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு. குடும்ப அரசியல்ங்கிறத தாண்டி, குடும்ப கட்சிங்கிறத தாண்டி, குடும்ப ஆட்சிங்கிறத தாண்டி இன்னைக்கு மன்னர் ஆட்சி, மன்னர் பரம்பரைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்ப இதை இந்த அளவுக்கு உங்களை கிரிட்டிசைஸ் பண்றிட்டு இருக்கும்போது, உங்க மேல பார்வைகள் மக்கள் கிட்ட வைக்கும் போது நீங்க எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா இருந்து இல்ல அதெல்லாம் இல்ல அது போய் விமர்சனங்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை தானே நீங்க எடுக்கணும். ஆமா ஆமா அவங்க சொல்றது பூரா உண்மைன்னு நீங்க நிரூபிக்கிற மாதிரி தானே எல்லா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப இது வந்து திமுகக்கு நல்லது இல்லைங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகேங்க சார். ஸோ பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட இவ்வளவு நேரம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி கோபி.